السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ولقد اخترناهم على علم على العالمين. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: اللهم إني أعوذ بك من علم لا ينفع. إلى آخر الحديث. رواه المسلم أو قال كما عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலிக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். இறை சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் சிறப்புமிக்க அவருடைய குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த காணொளியின் மூலம் உலகம் எங்கிலிருந்தும் கண்டு கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் வற்றாமல் நின்று நலவட்டுமாக. ஆமீன். இந்த ISLAMIYA UBADESANGAL என்ற தளத்தின் மூலம் நல்ல நல்ல உபதேசங்களை நாம் கேட்டு வருகின்றோம். இன்றைய தலைப்பாக நாம் பார்ப்பது பொது தேர்வுகளும் நம் முயற்சிகளும் என்ற தலைப்பின் கீழ் பார்க்க இருக்கிறோம். இன்னும் கொஞ்ச காலங்களிலே இந்த பொது தேர்வு என்பது நம்மை அடைய இருக்கிறது. சிபிஎஸ்இ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பிப்ரவரியிலிருந்தே ஸ்டார்ட் ஆகிறது. இன்னும் ஸ்டேட் போர்டிலே உள்ள மாணவர்களுக்கு அடுத்த மாதம் மார்ச் மாதத்திலே துவங்க இருக்கிறது. இந்த பொது தேர்வுகளிலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எவையவைகளெல்லாம் நாம் கவனத்தோடு அணுக வேண்டும் என்பதை பற்றிய ஒரு உரையாக இன்றைய உரையை பார்க்க இருக்கிறோம். இன்னும் எதை எதெல்லாம் தவிர்ந்திருக்க வேண்டும் என்பதை பற்றின ஒரு உரையாக அடுத்த உரையை நாம் பார்க்க இருக்கிறோம். இதுல இந்த கல்வி என்பது இந்த அல்லாஹ் தஆலா நமக்கு வழங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம்.
அது எல்லோருக்கும் அல்லாஹ் தந்து விடுவது கிடையாது. குர்ஆனிலே இறைவன் பேசும் பொழுது கல்வியாளர்களை, கல்விக்கென்று நாம் சிலரை தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். வலகத் இஹ்தர்னாஹும் அலா இல்மின் அலல் ஆலமீன், அகிலத்தார்களிலே கல்விக்காக நாம் சிலரை தேர்ந்தெடுத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் பேசுகின்றான். அப்போ கல்வி என்பது இறைவன் கொடுப்பது, இறைவன் தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இறைவன் வழங்கக்கூடியதுதான் இந்த கல்வி என்பது. இந்த கல்வியை நாம் நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதர்களும் கல்வியை கற்பதற்கு முயற்சிக்க வேண்டும். முடிந்த அளவு நம்முடைய கல்வி எந்த அளவிற்கு இருக்கிறதோ அதை பொறுத்து தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா விதமான சகல காரியங்களும் அமையும். நம்முடைய கல்வி குறைவாக இருக்கிறதா, நம்முடைய வாழ்க்கையில பொருளாதாரம் எல்லாவற்றுமே குறைவாக தான் இருக்கும். கல்வி அதிகமாக இருக்கிறதா, அதை கவனித்து தான் நம்முடைய பொருளாதாரமாக இருக்கட்டும், நம்முடைய ஒழுக்கமாக இருக்கட்டும், அமல்களாக இருக்கட்டும், எல்லாவற்றிற்குமே இல்மு என்பது, கல்வி என்பது மிக முக்கியமானது. அதுவும் உலக கல்வி என்பது இப்போது உள்ள காலங்களிலே மிக மிக கட்டாயமாக கற்க வேண்டிய ஒரு கல்வியாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு பாஸ்போர்ட் எடுக்கணும், லைசன்ஸ் எடுக்கணும்னாலும் இன்னைக்கு படிப்பு இருக்கணும், படித்தவர்களாக 10th முடித்திருக்கணும்னு ஒரு சட்டம் இருக்குது. அப்போ அந்த அளவிற்கு கல்வி வேண்டும் என்கின்ற அளவிற்கு, எல்லோரும் பயில வேண்டும் என்கின்ற அளவிற்கு இப்போது உள்ள உலக கல்வி இருக்கிறது. சரி, தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் எந்தெந்த விஷயத்துலலாம் கவனமா இருக்கணும்? முதலாவது விஷயம், அவங்க படிக்கக்கூடிய விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். எல்லா நேரங்களிலும் படிக்க சொல்லல, படிப்பதற்கு நம்ம நேரம் ஒதுக்கி இருக்கோம்ல, அந்த நேரத்துல எந்த விதமான கவன சிதறல்களும் இல்லாம ஃபோக்கஸ்டா நம்ம கரெக்டான முறையில படிக்கணும். அதே மாதிரி இரண்டாவது விஷயம், படிக்கும்போது ஒரு தண்ணி பாட்டிலையும் பக்கத்திலேயே வச்சுக்கணும். தண்ணி பாட்டிலும் பக்கத்துல இருக்கணும். எதுக்கு? அப்போதான் தூக்கம் ஏதாவது வந்தா கூட கொஞ்சம் தண்ணி குடிச்ச உடனே தூக்கம் போயிடும், அல்லது முகத்தை கழுவுன உடனே தூக்கம் கலைஞ்சிடும். ஆனால் தண்ணி என்பதையும் பக்கத்துல வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நமக்கு சில சமயம் படிக்கும் போது பசி கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது, படிச்சு படிச்சு தாகம் எடுக்க கூட வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம இதை மாதிரியான தண்ணியை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லது ஏதேனும் உறக்கம், படித்து படிச்சு ரொம்ப கொஞ்சம் டயர்டானஸ்ல கொஞ்சம் உறக்கம் வரா மாதிரி இருந்தாலும் இந்த தண்ணியை பயன்படுத்தினோம் என்றால் நம்முடைய உறக்கம் கூட அது சென்றுவிடும். அதனால தண்ணியை நம் அருகிலேயே வைத்துக் கொள்ள வேண்டும். இது இரண்டாவது விஷயம். மூணாவது, போர் அடிக்காம படிக்கணும், சடைவடையாம படிக்கணும். ஏன்னா ஒரு பாடம் ஒரு சடைவடையுது அப்படின்னா உடனே நம்ம அடுத்த பாடத்துக்கு போயிடணும், அடுத்த சப்ஜெக்டுக்கு போயிடணும். இப்போ உதாரணமா தமிழ் சப்ஜெக்டை படிச்சுக்கிட்டு இருக்கிறோம், திருக்குறள்லாம் படிக்கிறோம், அதுல கொஞ்சம் சடைவிட ஒரு கொஞ்சம் போர்னஸா இருக்கு அப்படின்னா அடுத்து இங்கிலீஷ் எடுக்கணும், அல்லது இங்கிலீஷ் வேணாமா, அல்லது வேற ஏதாவது ஒரு சப்ஜெக்டை நம்ம சூஸ் பண்ணி அதுக்கு போயிடணும்.
அப்துல்லா இப்னு அப்பாஸ் என்கின்ற ஒரு மிகப்பெரிய சஹாபி, பெரிய கல்வியாளர்கள், அவங்க சொல்றாங்க, ஒரு சப்ஜெக்ட் உங்களுக்கு போர் அடிச்சா அடுத்த சப்ஜெக்டை நீங்க எடுங்க. சில பேர் நம்ம ஆளுங்க போர் அடிச்சவன மூடிட்டு போயிடுறாங்க, அதுலதான் எல்லாமே மூடி போயிடுது, எல்லாமே இருண்டு போயிடுது. அப்படி இருக்கக்கூடாது. ஒரு சப்ஜெக்ட் போர் அடிக்குதா, ஒரு சப்ஜெக்ட்ல கொஞ்சம் கவனக்குறைவா கொஞ்சம் ரொம்ப சடைவா இருக்குதா, அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு நம்ம போகணும். அதுக்கடுத்த சப்ஜெக்டும் பிடிக்கலையா, அதுக்கடுத்த சப்ஜெக்டை போகணும். ஆனா இன்னைக்கு படிக்க கொஞ்சம் போர் அடிச்சா உடனே போன்ல பாயிரும், போன்ல ரீல்ஸ் பாக்குறது, அது பாக்குறது, அங்க சைடு போறது, அப்படி போயிடுறோம். அதனால தான் கல்வியினுடைய எந்த விதமான பலன்களும் கிடைக்காத ஒரு சமூகமாக இன்று இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதனால கல்வியில நம்ம உயர வேண்டுமா, நாம் ஒவ்வொரு பாடங்களையும் ஆர்வத்தோடு சடைவு இல்லாமல் படிக்க வேண்டும். இது மூன்றாவது விஷயம். நாலாவது, திரும்ப திரும்ப ஒரு பாடங்களை படிக்கணும். ஒரு தடவை படிச்சுட்டு அதை விட்டுறக்கூடாது. திரும்ப திரும்ப தக்கராறு பண்ணிக்கொண்டே இருக்கணும். நம்ம எந்த அளவிற்கு திரும்ப திரும்ப படிக்கிறோமோ, ஒரு தடவை படிக்கும் போது மனசுல லேசான முறையில பதியும், அடுத்த ஒரு தடவை படிக்கும் போது ரொம்ப இன்னும் கொஞ்சம் லேசா பதியும். இதே மாதிரி நம்ம நிறைய தடவை படிக்கும் போது இந்த பாடம் தானே நமக்கு ஈஸியா வந்துடும் அப்படின்னு நம்ம மனசை நம்மளே நம்ம சொல்லுவோம். அந்த அளவிற்கு அந்த பாடம் நமக்கு உறுதியாகிவிடும். எல்லா சாதனையாளர்களையும் எடுத்து பாருங்க, ஒரே டைம்ல அவங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னு சாதிச்சுட்டாங்கலாம் கிடையாது. எல்லா சாதனையாளர்களுமே 100 தடவை 150 தடவை திரும்ப திரும்ப ட்ரை பண்ணி பண்ணி வந்தது தான். தாமஸ் ஆல்வா எடிசன் எடுத்துக்கங்க, 2000 தடவை அவர் பல்பு போட்டு பியூஸ் போயிடுச்சு. அதுக்கு இப்போ 2001வது தடவை தான் அந்த பல்பு எரிஞ்சிச்சு. இன்னும் ஹெலிகாப்டர் கண்டுபிடிச்சவங்க, ஏரோப்ளேனை கண்டுபிடிச்சவங்கெல்லாம் எவ்வளோ தடவை முயற்சி பண்ணி கடைசி டைம்ல கூட அவங்களுக்கு பிரச்சனையா இருந்துச்சு. அப்படி இருந்தும் கூட அவங்க திரும்பியும் ட்ரை பண்ணி அவர்கள் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து அவர்களுடைய லட்சியத்தை அடைந்தார்கள். அப்ப சாதனையாளராக நம்ம வளரணும் அப்படின்னா, ஒரு சிறந்த கல்விமானாக நாம் ஆக வேண்டும் என்றால் திரும்ப திரும்ப அந்த பாடங்களை நாம் படித்து கொண்டே இருக்க வேண்டும். இது நாலாவது விஷயம். ஐந்தாவது, இறைவனிடத்துல துவா செய்யணும். இறைவனிடத்துல, ரப்பே நான் படிக்க போறேன், இந்த ஒரு மணி நேரம் நான் படிக்கிறதுக்காக ஒதுக்கியிருக்கேன், அல்லது இத்தனை மணி நேரம் நான் படிக்கிறதுக்காக ஒதுக்கியிருக்கிறேன், இந்த கல்வியை உன் உள்ளத்துல பதியவை. ஏனென்றால் நிறைய கல்வியை நம்ம படிக்கிறோம், அது உள்ளத்துல பதிகிறதா என்று கேட்டால் கிடையாது. அப்போ உள்ளத்திலே பதிக்க வைப்பவன் இறைவன் தான். எனவே படிப்பதற்கு முன்னாலும் சரி, படித்ததற்கு பின்னாலும் சரி, படிப்பதற்கு முன்னால் இப்படி கேட்க வேண்டும், ரப்பே நான் படிக்க போகின்றேன், இந்த படிக்கக்கூடிய இந்த நேரத்துல எந்த தொந்தரவும் இல்லாம நல்ல முறையில படிச்சு இந்த படிக்கக்கூடிய இந்த கல்வி என்னோட உள்ளத்துல பதியவை என்று கேட்கணும். படிச்சு முடிச்ச பிறகு என்ன கேட்கணும்? ரப்பே அல்ஹம்துலில்லா, உனக்கே எல்லா புகழும், இந்த படிச்ச கல்விய என் ஞாபகத்துல வை ரப்பேன்னு சொல்லணும்.
படிக்கிறதுக்கு முன்னாடி இதை என் மனசுல பதிய வைன்னு கேட்கணும். நான் படிச்சதற்கு பிறகு இதை என் உள்ளத்துல பதிய வைத்து, என்னுடைய நினைவிலையும் பதிய வைத்து நான் நல்ல விதமாக வாழ வேண்டும் என்று இறைவனுக்கு நாம் இறைவனிடத்திலே மன்றாட வேண்டும், பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதே போல புரோஜனம் இல்லாத கல்வியை விட்டு பாதுகாரு ரப்பே என்று நாம் கேட்கணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்ட துவாக்கள்ல இந்த துவா ஒண்ணு, பிரயோஜனம் இல்லாத கல்வியை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டிருக்காங்க. அதனால ஐந்தாவது விஷயமாக நாம் அதிக அதிகமாக இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஆறாவது, நினைவாற்றலை வளர்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய நினைவாற்றல் என்பது மிக மிக முக்கியமானது. கல்வியாளர்களுக்கு நினைவாற்றல் இல்லை என்றால் அவர்களால் அடுத்த கட்டத்திற்கு நகர்வது என்பது கஷ்டம். அதனால முடிந்த அளவிற்கு நினைவாற்றலை வளர்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய தளத்திலே கூட நினைவாற்றலை வளர்த்து கொள்வதற்கு என்னென்ன வழிகள் எல்லாம் இருக்கிறது என்பதை பற்றியும் ஒரு உரை நம்ம போட்டிருக்கிறோம். முடிந்தால் அந்த உரையை பார்க்கலாம். இல்லை இன்னும் ஏதாவது எக்ஸ்ட்ரா தேவை என்றாலும் பிறகு நம்ம அது சம்பந்தப்பட்ட நினைவாற்றலை அதிகரிக்கக்கூடிய விஷயங்களை நம்ம இன்ஷா அல்லாஹ் போடுவோம். அப்போ நினைவாற்றலை இறைவனிடத்திலே நாம் கேட்க வேண்டும். அந்த நினைவாற்றலை பெறுவதற்குண்டான வழிவகைகளை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இது ஆறாவது விஷயம். ஏழாவது, நம்ம மேல நம்ம நம்பிக்கை வைக்கணும். நம்ம பாஸ் ஆகுவோம், நம்மளால அடுத்த கட்டம் போக முடியும், இந்த எக்ஸாமா இருந்தாலும் சரி, எந்த எக்ஸாமா இருந்தாலும் சரி, என்னால் எழுத முடியும், அதில் வெற்றி பெற முடியும். ஒரு கால் என்னால் வெற்றி பெற முடியாவிட்டாலும் கூட மீண்டும் என்னால் முயற்சிக்க முடியும் என்கின்ற அந்த தன்னம்பிக்கை வர வேண்டும். ஆனா இன்னைக்கு யார் யாரையும் நம்புறாங்க, யார் யாரையும் நம்பி அவன் அந்த ஃப்ரெண்டு கை கொடுப்பான், அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, டீச்சர்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க, யார் யாரையும் எல்லார் மேலேயும் நம்புறாங்க. படைத்த இறைவன் மீது நம்புவது கிடையாது, தன் மீது நம்புவது கிடையாது. இறைவன் மீதும் நம்பிக்கை இருக்க வேண்டும். இறைவன் நம்மை வெற்றி பெறச் செய்வான் என்கின்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். என்னால் நானும் எழுதி என்னால் வெற்றி பெற முடியும் என்று தன்னம்பிக்கையும் இருக்க வேண்டும். சென்ற வருஷம் கூட ஒரு நியூஸ் பேப்பர்ல பார்த்தேன். ஒரு மாணவி அவங்க +2 இது மாதிரி பொது தேர்வு தான் ஏதோ எழுதியிருந்தாங்க. எழுதிருந்து ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே அவங்க சூசைட் பண்ணிட்டாங்க. அந்த ரிசல்ட் வருவதற்கு முன்னாடியே எங்க நம்ம ஃபெயில் ஆயிடுவோமோ அப்படின்ற பயத்துல அவங்க சூசைட் தற்கொலை பண்ணி விட்டாங்க. அவங்க பார்த்தாக்கா அவங்க ஸ்டேட் லெவல்ல பெஸ்டா வந்திருக்கிறாங்க. அந்த மாணவி அந்த ஸ்டேட் லெவல்ல ரொம்ப பெருசு, ரொம்ப பிரில்லியண்டான ஒரு மாணவியா இருந்திருக்கிறாங்க. ஸ்டேட் லெவல்ல அவங்க வந்திருந்தும் கூட அந்த சந்தோஷத்தை அனுபவிப்பதற்கு அவர் கிடையாது.
அந்த சந்தோஷத்தை அனுபவிப்பதற்கு அவரும் இந்த உலகத்திலே இல்லை, அவருடைய குடும்பத்தார்களும் இந்த உலகத்திலே இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்ம மேல உள்ள நம்பிக்கை நம்ம பலகீனமாகிறதுனால தான், நம்ம மேல ஒரு நம்பிக்கை தன்னம்பிக்கை இல்லாததன் காரணமாகத்தான் இதை மாதிரியான விபரீதமான முடிவுக்கு நாம் செல்கின்றோம். ஆனால் நம்ம மேல ஒரு நம்பிக்கை இருக்கணும். என் மாணவர்களிடத்துல அடிக்கடி நான் தான் சொல்லுவேன், முதல்ல நம்ம நம்பணும், நம்மளால முடியும், நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படின்னு முதல்ல தன்னம்பிக்கையை வளர்க்க வேண்டும். அது பெற்றோர்கள் கையிலும் இருக்கிறது, ஆசிரியர் கையிலும் இருக்கிறது என்பதனை இந்த இடத்துல நான் நினைவு கூற விரும்புகிறேன். எனவே ஏழாவது விஷயம் தன்னம்பிக்கை இருக்க வேண்டும். எட்டாவது கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். எந்த ஒரு படிக்கும் போதும் சரி, படிச்சதை நம்ம பொது தேர்வுல எழுதும் போதும் சரி, நிதானத்தோடு இருக்கணும். நிறைய பேர் படிச்ச அன்னைக்கு மொத்தமும் மறந்துடுறாங்க. பக்கம் பக்கமா படிச்சிருப்பான், பக்கம் பக்கமா ஃபுல் கிதாபையுமே நல்லா படிச்சிருப்பான். ஆனா பரீட்சையில போனாக்கா எல்லாம் புது கேள்வி மாதிரியே தெரியும். ஏன் காரணம் என்ன? அந்த பயம், அந்த பதட்டம், அந்த நிதானம் இல்லாததின் காரணமாக பார்க்கிற அவனுக்கு தெரிஞ்சிருந்தாலுமே கூட அவனால் ஆன்சர் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவிற்கு பயம் பதட்டங்கள் எல்லாம் எனக்கும் கூட இருந்தது. ஆரம்பத்தில் எனக்கெல்லாம் எக்ஸாம்னாலே ரொம்ப பயமாக இருக்கும், ரொம்ப ஜுரம்லாம் கூட வந்துடும், அது மாதிரிலாம் இருக்கும். அப்போது அது மாதிரி இருக்கும்போது என்ன செய்யணும்? நம்ம மனசில் நம்மளால் முடியுன்ற அந்த நம்பிக்கையையும் நம்ம நிதானத்தோடு நம்ம செயல்பட்டோம் என்றால் இந்த பரீட்சை என்ன, எல்லா பரீட்சையிலும் நம்ம வெற்றி பெறலாம். ஆனால் நிதானத்தோடு கவனத்தோடு நாம் எழுதும் போதும் சரி, படிக்கும் போதும் சரி, நாம் நிதானத்தோடு இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அல் அனாத்து மினல்லாஹி வல் உஜ்லத்து மினஷ் ஷைத்தான். நிதானம் என்பது அது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வருவது, தீவிரம் என்பது ஷைத்தானுடைய புறத்திலிருந்து வருவது. நிதானமாக ஒருவர் செயல்படுகிறார் என்றால் அவர் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திற்கு நெருக்கமாக இருக்கிறார் என்று பொருள். அல்லாஹ் அவர்களுக்கு, அல்லாஹ்வுடைய உதவிக்கு அவர் மிக அருகில் இருக்கிறார் என்று பொருள். ஆனால் நிதானத்தோடு செயல்படுங்கள், தீவிரம் காட்டாதீர்கள், பதற்றங்கள் படாதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய தேர்வில் நீங்கள் வெற்றி கண்டிப்பாக பெறுவீர்கள். என்ன படிச்சோம், நம்ம படிச்சதுல இருந்து தானே வரப்போகுது. ஒரு வருஷமா நம்ம படிச்ச அந்த புத்தகத்திலிருந்து தானே கேள்வியே எடுக்கிறாங்க. அப்ப ஏன் நம்ம பயப்படணும்? வேற ஏதாவது புதுசா கேள்வி கேட்டாதானே நம்ம பயப்படணும். நம்ம படிச்ச அனுதினமும் அதிலேயே இருந்த அந்த புத்தகத்திலிருந்து ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. நம்மளுக்கு தெரிந்தால் அந்த கேள்வி, இல்லை என்றால் வேற கேள்விக்கு நம்ம ஆன்சர் எழுத போறோம் என்று அப்படிதான் நம்ம நினைக்கணுமே ஒழிய, இந்த கேள்வி கேட்பாங்களோ தெரியலையே, எப்படி கேள்வி வருமோ தெரியலையே, அந்த கேள்வி கேட்பாங்களா, இப்படி படிப்பாங்க, இப்படி பண்ணுவாங்களா அப்படின்னு அந்த குழப்பங்கள்லேயே அந்த இமேஜினேஷனை முதல்ல விடணும். எந்த கேள்வி கேட்டாலும் என்னால் எழுத முடியும் என்கின்ற அந்த மன உறுதியோடு நாம் செயல்பட வேண்டும். இங்கே 8 விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த 8 விஷயத்தையும் நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வர வேண்டும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நம் இந்த வருடம் எழுதக்கூடிய தேர்வு எழுதக்கூடிய அனைத்து மாணவர் மாணவியர்களுக்கும் நல்ல நிறைய மதிப்பெண் பெறக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. மேலும் எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்துடுவானாக. மேலும் எல்லா விதமான நலவுகளையும் அடைந்து எல்லா விதமான சோதனைகளிலிருந்து பாதுகாப்பாக இருக்கக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.